ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 31.07.2025. தவமோடு தருமத்தை தானாய் புகட்டி தானென்ற கருவத்தை நித்தம் விரட்டி அவதாரம் எடுத்து ஆறுமுகனார் ஆட்கொள்ள அரங்க ஞானியாக. ஆகவே கலியில் பிரணவ குடிலை அனைத்து ஞானிகள் கூடுகின்ற மகா சபையாக படைத்து அருளி மக்களை வழி நடத்தும் அரங்கன் யானுமே விஸ்வாவசு ஆண்டு நள்ளி திங்கள் உயர்வான சூழ குருவார அருளாசி ஞானபட அருட்சுவடி வழியில் நன்மக்களாக உலகோருக்கு உரைப்பேன். உரைக்கவே ஞானம் அதை தேடி உலகெல்லாம் அலையா மக்களே மறைபோற்றும் பிரணவ குடிலை மனமுவந்து நாடி வருகை தந்து தந்துமே ஜோதி சொரூபமான தவசி எந்தனை வணங்கி சிந்தை குளிர ஜபதபங்கள் செய்துமே ஞானிகள் பூஜை கலந்து கலந்துமே அரங்கன் யான் தரும் கந்த வேலன் அருளமுதை உண்டு வலம் வந்து குடிலை வணங்கி வல்லமையான அன்னதான சேவையில் சேவையில் பொருளுதவி நின்று சுத்த சைவ நெறிதனை ஏற்று அவனியில் ஞானிகள் பூஜை அனுதினமும் செய்ய வேண்டி வேண்டியே என் சீடன் ராம்குமார் வினைவிட அவன் கரம் பட தொண்டர்களும் உலக மக்களும் தேடி வருபவர்களும் தீட்சை ஏற்று ஏற்றுமே பூஜை தொடர என் சக்தி உடன் இருந்து ஆற்றலாய் விரும்பும் மாற்றம் அகிலத்தில் கண்டு உயர நேரும். நேர்மை தருமம் தயவு பலம் நில உலகம் நல்ல தலைமை வறுமையில்லா ஆளுமைகள் வையகம் கண்டு சிறந்திட சிறந்திட ஞானிகள் பூஜை முறை சிறப்பாக மக்கள் செய்து வர பரந்த பேருலகில் ஞான ஆட்சி பாதுகாப்பாய் அமைந்து மாற்றம் காணும். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.